திருவண்ணாமலையில் நடந்த திமுக பயிற்சி பாசறை கூட்டத்தில் முதல்வர் stalin பங்கேற்று பேசினார். எல்லோருக்கும் பொதுவான மக்கள் ஆட்சியை நடத்தி வருகிறோம். திமுக குடும்ப கட்சிதான். கோடிக்கணக்கான குடும்பங்களை வாழ வைக்கும் கட்சிதான் திமுக என stalin பேசினார்.
நம் நாட்டில் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கம், ஜிஎஸ்டி, முத்தலாக் தடை, மகளிர் மசோதா உள்ளிட்ட பல முக்கிய பணிகளை பத்து ஆண்டுகளுக்குள் நிறைவேற்றியுள்ளோம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
மத்திய அமைச்சர் அமித்ஷா இன்று தனது ஐம்பத்து ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு பிரதமர் மோடி பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். அமித்ஷா ஜி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் நீண்ட ஆயுளுடனும் அற்புதமான ஆரோக்கியத்துடனும் வாழ வாழ்த்துகிறேன் என மோடி கூறியுள்ளார். அதேபோல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பாஜக தலைவர்கள் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
அதிமுக ஜாதி மதம் பேதமற்ற கட்சி. ஆண் பெண் என்ற இரண்டே ஜாதி மட்டும்தான். கூட்டணி வேறாக இருந்தாலும் கொள்கை நிலையானது என்ற நிலைப்பாட்டில் செயல்பட்டு வருவதாக சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசினார்.
யாருமே நீட் தேர்வுக்கு எதிராக இல்லை. இதை வைத்து இரண்டாயிரத்து பதினாறில் இருந்து திமுக அரசியல் செய்கிறது. முதலில் முட்டை வந்ததா இல்லை கோழி வந்ததா என்று உதயநிதி சொல்லட்டும், அதன் பிறகு நீட்டுக்கான ரகசியத்தை சொல்லட்டும் என்றார் annamalai.
திருச்சியில் அடமான சொத்தை ஜப்தி செய்ய சென்ற தாசில்தார் பிரேம்குமார் மீது திமுக நிர்வாகி காஜாமலை, விஜய் உள்ளிட்ட இருபது பேர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அமைச்சர் கே என் நேருவுக்கு நெருக்கமானவர் என்பதால் குற்றவாளிகளை இதுவரை போலீசார் கைது செய்யவில்லை. இனியும் அரசு அதிகாரிகள் மீது இதுபோன்ற தாக்குதல்கள் தொடர்ந்தால் மோசமான எதிர்விளைவுகள் இருக்கும் என தமிழக பாஜக தலைவர் annamalai தமிழக அரசை எச்சரித்துள்ளார்.
இந்தியாவை வளர்ந்த நாடாக இளைஞர்கள் மாற்றுவார்கள் என பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்தார்.
தெலுங்கானா சட்டசபை தேர்தலில் எந்த பெரிய மாற்றமும் நடக்கப் போவதில்லை. மீண்டும் எங்கள் கட்சி நூறு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். எதிர்க்கட்சி பரப்பும் பொய்த் தகவல்களை தெலுங்கானா மக்கள் நம்ப மாட்டார்கள் என தெலுங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவ் தெரிவித்துள்ளார்.
டெல்லியில் இன்று காலை முதலே காற்றின் தரம் மோசமாக உள்ளது. தரக்குறியீடு இருநூற்று அறுபத்தாறு என்ற மோசமான நிலையை எட்டியுள்ளது. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தின் மூன்றாவது முனையத்தில் இருநூற்று எழுபத்தாறாக பதிவாகியுள்ளது. நொய்டா பகுதியில் இன்னும் மோசமடைந்து இருநூற்று தொண்ணூறு என்ற அளவில் உள்ளது என ஆய்வறிக்கையில் தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து பிரிவினரையும் இந்து மதம் மதிக்கக்கூடியது என நாக்பூரில் நடந்த நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் கூறியுள்ளார். இது இந்துக்களின் நாடு, அதற்காக மற்ற அனைத்து மதங்களை நிராகரிக்கிறோம் என்று அர்த்தமல்ல என்றார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியதன் காரணமாக காரைக்கால் தனியார் துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடலூர் துறைமுகத்தில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கடலூரைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது கிராம மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை அடுத்த வண்டலூர் பகுதியில் அதிமுக பிரமுகர் அன்பரசு மீது நாட்டு வெடிகுண்டு வீசி ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து அதிமுகவினர் மற்றும் அன்பரசுவின் உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டனர். உள்துறை, நிதி, தொழில், வருவாய், உயர்கல்வி, நெடுஞ்சாலை, பொதுப்பணி போன்ற முக்கிய துறைகளில் பட்டியலின சமூகத்தினர் இல்லை. தந்தை, மகன், பேரன் என நீளும் திமுக வாரிசு அரசியலால் உழைப்பவர்களுக்கும் தகுதி உள்ளவர்களுக்கும் வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது என்றார் பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி. தெலங்கானா சட்டசபைக்கு நவம்பர் மூன்றாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் போட்டியிடும் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாரதிய ஜனதா வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் ஐம்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் இடம்பெற்றுள்ளனர்.
சூரியனில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. குறிப்பாக பதினோரு வருடங்களுக்கு ஒருமுறை சூரியன் ஆக்ரோஷம் அடைகிறது. இதனால் விண்வெளியில் உள்ள செயற்கைக்கோள்கள் பாதிக்கப்படும். எனவே சூரியனை ஆய்வு செய்து அதனை தற்காத்துக் கொள்ள ஆதித்யா உதவும் என ஆதித்யா எல் ஒன் திட்ட இயக்குநர் நிகார் ஷாஜி தெரிவித்துள்ளார்.
திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே ரெட்டி மாங்குடி கிராமத்தில் சமூக விரோதிகளால் எம்ஜிஆர் சிலையின் கை உடைக்கப்பட்டது. இதனை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பை அவர்கள் வெளியிடவில்லை. ஆனால் திடீரென தற்போது அவர்களுக்கு ஞானோதயம் ஏற்பட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என வலியுறுத்துவது ஆச்சரியமாக உள்ளது என சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். மதசார்பற்ற ஜனதாதள கட்சித் தலைவர் தேவகவுடா பாஜகவுடன் கைகோர்ப்பது இது முதல் முறையல்ல. இதற்கு முன்பும் தன் மகனுக்கு பதவி பெறுவதற்காக பாஜகவுடன் அவர் கூட்டணி சேர்ந்த வரலாறு உண்டு என கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளைச் சேர்ந்த பணியாளர்களுக்கான ஹெச் ஒன் பி உள்ளிட்ட விசா வழங்கும் நடைமுறை செயல்திறனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் அமெரிக்க அரசு சில மாற்றங்களை செய்துள்ளது. இதற்கான புதிய விதிகள் நாளை வெளியிடப்பட உள்ளது.
மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக இருந்து கவர்னர் பணியாற்ற வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் மத்திய அரசிடம் கூறி மாநில அரசின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்க வேண்டும். ஆனால் மாநில அரசுக்கு இருக்கும் உரிமைகள் சம்பந்தமான கோப்புகளுக்கு கூட அவர் முட்டுக்கட்டையாக உள்ளார் என பொதுப்பணி அமைச்சர் வேலு வருத்தம் தெரிவித்துள்ளார். டெல்லியில் மூன்று வழிச்சாலையுடன் அமைக்கப்பட்ட சராய்காலேகான் மேம்பாலத்தை அம்மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் திறந்து வைத்தார். பின்னர் பேசிய கெஜ்ரிவால், டெல்லியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் முப்பது மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. ஐநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மிச்சப்படுத்தப்பட்டு உள்ளது. இந்த சாதனையை கின்னஸ் புத்தகத்தில் குறிப்பிட வேண்டும் என கூறினார். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு குறித்து சமீபத்தில் ஒரு குழுவாக முதல்வரை சந்தித்தோம். கொடுப்பர் என்ற நம்பிக்கை இருக்கிறது. சமூக நீதி பேசும் தமிழகத்திற்கு எப்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அறிவிப்பார் என தெரியவில்லை என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார்.
புதிய தமிழகம் சார்பாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். எதிர்பார்த்ததை விட அதிகமான கிராம சபைகளில் மதுவிலக்கு வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியுள்ளனர். மது இல்லாத தமிழகத்தை பெண்கள் தங்கள் உரிமையாக கருதுகின்றனர் என புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தல் அறிவிப்பு வெளியாவதற்கு முன் கள் மீதான தடை நீக்க அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட வேண்டும். தமிழக பாஜக தலைவர் annamalai யும் கள்களுக்கு கடையும் கள் இறக்க அனுமதியும் தேவை என வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கள் மீதான தடையை நீக்காவிடில் திமுக தோற்கடிக்கப்படும் என தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி எச்சரித்துள்ளார். மக்கள் மத்தியில் எங்கள் கட்சியினர் மீது பெரும் எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் உள்ளது. இளைய தலைமுறையினரிடம் பெரிய நம்பிக்கையை நாங்கள் ஏற்படுத்தியுள்ளோம் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
திமுக கூட்டணி வேண்டாம் என காங்கிரஸ் எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஐந்து மாநில சட்டசபை தேர்தலுக்கு பின் கட்சி தலைமை முடிவு எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். பருவமழை தொடங்கியதால் மக்கள் கவனமாக இருக்க சென்னை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் டாக்டர்கள், நர்சுகள் பணியில் இருக்க பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டது. பாரதிய ஜனதா கொடிக்கம்பம் அகற்றிய விவகாரம் தொடர்பாக அமர் பிரசாத் ரெட்டி உட்பட ஐந்து பேர் கைதாயினர்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நவராத்திரி பிரம்மோற்சவத்தின் எட்டாம் நாளான இன்று மலையப்பசாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேத தங்க ரதத்தில் எழுந்தருளினார். பெண் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து தரிசனம் செய்தனர். புரட்டாசி மாதம் முடிவடைந்ததால் ஞாயிறன்று இன்று காசிமேடு மீன் மார்க்கெட்டில் மீன் பிரியர்களின் கூட்டம் அலைமோதியது. காஞ்சிபுரம் பொன்னேரிக்கரை மீன் மார்க்கெட்டிலும் மீன் மற்றும் இறைச்சி வியாபாரம் களை கட்டியது. கிளாம்பாக்கம் ஜிஎஸ்டி சாலை குறுக்கே மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்து போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. அறுபத்தைந்து மீட்டர் மழைநீர் கால்வாய் பணிகள் முடிந்துவிட்டதால் இனி மழைநீர் ஜிஎஸ்டி சாலையில் தேங்க வாய்ப்பில்லை. சிங்கப்பெருமாள் கோவிலைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்பவர் மதுபோதையில் தன் படுக்கை அறைக்கு தானே தீ வைத்துக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை திருவொற்றியூர் மண்டல அலுவலகம் ஆபத்தான நிலையில் உள்ளது. கான்கிரீட் மேற்கூரைகள் பெயர்ந்து விழுகிறது. கம்பிகள் வெளியே தெரியும் நிலையில் தூண்கள் விரிசல் விட்டிருப்பதாக புகார் எழுந்துள்ளது. ஹைதராபாத்தில் மதுபோதையில் அதிவேகமாக சென்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு வேன் கட்டுப்பாட்டை இழந்து விபத்தை ஏற்படுத்தியது. இதில் ஒருவர் பலியானார், நான்கு பேர் காயமடைந்தனர். மீஞ்சூர் அருகே கோவில் திருவிழாவில் பட்டாசு வெடித்து சிதறியதில் பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
மேட்டுப்பாளையம் திருவேங்கட சுவாமி கோவிலில் நவராத்திரி பிரம்மோற்சவத்தை ஒட்டி திருத்தேரோட்டம் நிகழ்ச்சி நடந்தது. ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் மலையப்ப சுவாமி எழுந்தருளினார். கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்களை எழுப்பிய பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நீலகிரி மாவட்டம் ஐயன்கொல்லி அம்பலக்குன்னு பகுதியில் பழமையான மரங்களை வெட்டி கேரளாவிற்கு கடத்தப்படுகிறது. மாவட்ட கலெக்டர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர்.
தொடர் விடுமுறை காரணமாக சென்னையில் இருந்து சொந்த ஊர்களுக்கு இரண்டு நாட்களில் மூன்று லட்சம் பேர் பயணம் செய்துள்ளனர். தினசரி செல்லும் இரண்டாயிரத்து நூறு பஸ்களுடன் சிறப்பு பஸ்கள் எண்ணூற்று பதிமூன்று என மொத்தம் இரண்டு நாட்களில் ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு பஸ்கள் இயக்கப்பட்டன. சென்னை புழல் சிறையில் நகை திருட்டு வழக்கில் கைதாகி அடைக்கப்பட்ட மீனாட்சி என்கிற காந்திமதி என்ற பெண் கைதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இலவச சட்ட உதவி மையம் மூலம் ஜாமீன் கிடைத்தும் உறவினர்கள் யாரும் உறுதிப்பத்திரம் எழுதித்தர வராததால் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து மாதந்தோறும் ஆய்வு மேற்கொள்ளப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. காலாண்டு, அரையாண்டு அடிப்படையில் பரிசீலனை செய்யப்பட்டு பயனாளிகளின் தகுதி உறுதிப்படுத்தப்படும் என கூறியுள்ளது. மாநில அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் பங்கேற்க உள்ள வீரர்களுக்கான தேர்வு காஞ்சிபுரத்தில் நடைபெற்று வருகிறது. சென்னை கோயம்பேடு பழச்சந்தையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் ஏற்பட்ட தீயால் மார்க்கெட் வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அம்பகரத்தூர் பத்திரகாளியம்மன் கோவிலில் நவராத்திரி ஏழாம் நாளை முன்னிட்டு அம்மனுக்கு வெள்ளிக்கவசம் அணிந்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் காட்டுக்கொள்ளை பகுதியைச் சேர்ந்த சாவித்ரி மற்றும் அவரது சகோதரி வசந்தா ஆகிய இருவரும் ஆம்பூர் ரயில்வே டிராக் கடக்கும்போது மங்களூர் சென்னை ரயில் மோதி ஸ்பாட்டிலேயே பலியாகினர். ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் அவர்களது உடலை கைப்பற்றி ஆம்பூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணை நடத்தி வருகின்றனர். தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரி ஏழாம் நாளை முன்னிட்டு பெரியநாயகி அம்மனுக்கு சரஸ்வதி அலங்காரம் செய்யப்பட்டது. அம்மனை தரிசிக்க திரளான பக்தர்கள் குவிந்தனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசலைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்பவர் தனது மகளின் ஆசைக்காக கடந்த நாற்பது ஆண்டுகளாக கொலு வைத்து வருகிறார். தற்போது வீடு முழுவதும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகளை வைத்து வழிபாடு செய்கின்றனர். அக்கம் பக்கத்தினர் ஆர்வமாக கொலுவை கண்டு ரசித்து வருகின்றனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று உற்சாக நடனமாடினர். மல்லர் கம்பம், பறை இசை, குழந்தைகளுக்கான ஓவியப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். திருச்சி உறையூர் காசி விளங்கி மொத்தம் மற்றும் சில்லறை மீன் சந்தையில் மீன்களை வாங்கிச் செல்ல இன்று காலை முதல் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. அயிலை எண்பது ரூபாய், கணவாய் நூற்றி இருபது ரூபாய், நெத்திலி எண்பது ரூபாய், பாறை மீன் எண்பதிலிருந்து நூறு ரூபாய், சங்கரா எண்பது ரூபாய், ஊளி நூற்று நாற்பது ரூபாய், விளமீன் நூற்று எண்பது ரூபாய் என மீன்களின் விலையும் குறைவாக காணப்பட்டதால் அதிகளவு மீன்களை வாங்கிச் சென்றனர்.
பாலஸ்தீன மக்களுக்கு உதவுவதற்காக உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் இருந்து நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டன. இந்திய விமானப்படை விமானம் ஆறரை டன் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு டன் நிவாரணப் பொருட்கள் எகிப்தில் உள்ள அல் அரிஷ் விமான நிலையத்துக்கு புறப்பட்டுச் சென்றது. நிவாரணப் பொருட்கள் அனுப்பிய பார்சல்களில் பாலஸ்தீன மக்களுக்கு இந்திய மக்களின் பரிசு என குறிப்பிடப்பட்டிருந்தது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் பூக்களின் தேவை அதிகரிப்பால் இன்று பெரும்பாலான பூக்கள் விலை உயர்ந்து ஏலம் போனது. மல்லிகை பூ கிலோ தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரையிலும், பிச்சிப்பூ மற்றும் முல்லைப்பூ ஆகியவை கிலோ அறுநூற்று ஐம்பது ரூபாய் முதல் எழுநூற்று ஐம்பது ரூபாய் வரையிலும், செவந்தி மற்றும் பன்னீர் ரோஜா ஆகியவை கிலோ இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு ரூபாய் வரையிலும் உயர்ந்தே ஏலம் போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். சென்னையில் ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் மழை ஓய்ந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் தண்ணீர் வடியும் வகையில் வடிகால் பணி செய்யப்பட்டுள்ளதாக மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் உதயேந்திரம் பேரூராட்சி மும்தாஜ் கார்டனில் மின்கம்பங்களை அகற்றாமலேயே புதிதாக தார் சாலை போடப்பட்டது. இரவில் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக இருப்பதாகவும் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதியினர் வலியுறுத்தினர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் பதினேழாயிரத்து முன்னூற்று இருபத்தி எட்டு மின் திருட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் ஈடுபட்ட நபர்களிடமிருந்து இழப்பீட்டுத் தொகையாக நூற்று மூன்று கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. வால்பாறை அருகே ஐந்து கல்லூரி மாணவர்கள் ஆற்றில் மூழ்கி இறந்த இடத்தை அமைச்சர் முத்துசாமி பார்வையிட்டார். சுற்றுலா பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் தசரா திருவிழா நடக்கிறது. இங்கு பாசி ஊசி விற்பனை செய்வதற்காக மதுரை மாவட்டத்தில் இருந்து annamalai அம்சவள்ளி தம்பதியினர் வந்தனர். திருவிழாவில் இவர்களது இரண்டு வயது பெண் குழந்தை கார்த்திகை வள்ளி திடீரென மாயமானாள். குழந்தையை யாரும் கடத்திச் சென்றனரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரிக்கின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் தசரா திருவிழா நடக்கிறது. கருங்காளி, சடைகாளி, சுடுகாட்டுக்காளி, செங்காளி, அம்மன், மீனாட்சி, ராமர் உள்ளிட்ட கடவுள் வேடங்கள் அணிந்தும் பக்தர்கள் தசரா செட் என்று அழைக்கப்படும் நூறு பேர் இருநூறு பேர் என தனித்தனி குழுவாக பிரிந்து சென்றும் காணிக்கை வசூல் செய்து வருகின்றனர். பெரம்பலூர் மாவட்டம் வடக்கு மாதவி ராசினி தெருவில் வசித்து வரும் தம்பதி நவநீத கிருஷ்ணன் சத்யா நான்கு வருடங்களாக வீட்டில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகள் வைத்து வழிபட்டு வருகின்றனர். இந்த வருடம் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை வெல்ல வேண்டும் என cricket bat, helmet, ball, astro turf pitch அனைத்தையும் வைத்து விளையாட்டு மைதானம் போல் அமைத்து பூஜைகள் செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர்.
கோவை உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் பயணிகள் நிழற்குடையை ஆக்கிரமித்து டீ கடைகள் வைத்துள்ளதால் பயணிகள் வெயிலிலும் மழையிலும் நிற்கின்றனர். மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பயணிகள் வலியுறுத்தினர். பொள்ளாச்சியில் தடகள சங்கம் மற்றும் தன்னார்வ அமைப்புகள் சார்பில் போலியோ விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடந்தது. பத்து கிலோமீட்டர் நடந்த போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு ஓடினர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. சேலம் மாவட்டம் நடுவலூரைச் சேர்ந்த சுப்பிரமணி மற்றும் அவரது தம்பி துரைராஜ் என்பவருக்கும் சொந்தமான இருபத்தோரு ஆடுகளை வெறிநாய்கள் கடித்து குதறியதில் ஆடுகள் பலியாகின. வெறிநாய்களை பிடிக்கும்படி அதிகாரிகளிடம் வேண்டுகோள் விடுத்தார். ஈரோடு மாவட்டம் பவானி காமராஜர் நகரைச் சேர்ந்த ஜெயலட்சுமி என்பவர் இருநூற்றி ஐந்து படிகளில் மூன்றாயிரம் பொம்மைகளை அடுக்கி நவராத்திரி வழிபாடு செய்து வருகிறார். கொலு பொம்மைகளை காண அவரது வீட்டிற்கு குட்டீஸ்கள் படையெடுக்கின்றனர். திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் நவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடந்து வருகிறது. விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக தாயார் சிறப்பு அலங்காரத்தில் கொலு மண்டபத்தில் எழுந்தருளினார். கோவில் யானைகளான ஆண்டாள் மற்றும் லட்சுமி நவராத்திரியை சிறப்பிக்கும் வகையில் தாயாருக்கு சாமரம் வீசியும் மவுத்தார்கன் வாசித்தும் வணங்கியது. இஸ்ரேல் தாக்குதலால் உருக்குலைந்துள்ள காசாவுக்கு இந்தியா சார்பில் மருந்து மற்றும் நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு விமானப்படை விமானம் கிளம்பியது. எகிப்து சென்று அங்கு சாலை மார்க்கமாக காசாவுக்கு இவை கொண்டு செல்லப்பட உள்ளன. பெண்ணாகரம் அடுத்த வளமீட்பு பூங்காவில் செயல்படாமல் இருந்த பட்டாசு குடோனில் அதிகாலை திடீர் வெடிவிபத்து ஏற்பட்டதால் குடோன் முற்றிலும் தரைமட்டமானது. பெண்ணாகரம் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஹிமாச்சல பிரதேச மாநிலம் சிம்லாவில் இரண்டு மாடி கொண்ட பழமையான மரக்கட்டடத்தில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் கட்டடம் முழுவதும் தீயில் எரிந்து நாசமானது. அங்கு யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. ஓசூர் ஆவலப்பள்ளி அட்கோ பகுதியில் செயல்படும் ஐஸ் ஃபேக்டரியில் அதிகாலை மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தால் பதினைந்துக்கும் மேற்பட்ட ஐஸ் பெட்டிகள் தீயில் கருகின.
கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் எறிபத்த நாயனாரின் பூக்குடலை திருவிழா வெகு விமரிசையாக நடந்தது. எறிபத்த நாயனார் கையில் இருந்த பூக்களை தட்டிவிட்ட பட்டத்து யானையின் தும்பிக்கையை துண்டிக்கும் நிகழ்வை சிவனடியார்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர். திரளான பக்தர்கள் பங்கேற்று நிகழ்வை ரசித்தனர். புதுச்சேரி அடுத்த லிங்காரெட்டிப்பாளையத்தைச் சேர்ந்தவர் தர்மராஜ். இவரது வீட்டுக்குள் பயங்கர ஆயுதங்களுடன் புகுந்த ஆறு பேர் தர்மராஜின் மனைவியை கடத்த முயன்றனர். பொதுமக்கள் திரண்டதால் அங்கிருந்து காரில் தப்பினர். பொதுமக்கள் விரட்டிச் சென்று ஐந்து பேரை பிடித்தனர். ஒருவர் தப்பினார். ஐந்து பேரை கைது செய்த போலீசார் தப்பியோடிய முனியப்பன் என்பவரை தேடி வருகின்றனர். மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் கோஜுபாவி கிராமம் அருகே பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் பயிற்சி விமானி மற்றும் பயிற்சியாளர் லேசான காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடக்கிறது.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே மலையடிப்பட்டியைச் சேர்ந்தவர் அன்பழகன். கொரியர் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். கொரியர் டெலிவரி செய்துவிட்டு மணப்பாறை நோக்கி டூவீலரில் மேட்டுக்கடை அருகே சென்று கொண்டிருந்தார். அங்கு வந்த மூன்று பேர் நண்பருக்கு பேச வேண்டும், செல்போனை கொடுங்கள் என்று கேட்டனர். வாங்கிய பின் திடீரென அன்பழகன் கழுத்தில் கிடந்த சங்கிலியையும் பறித்துக் கொண்டு செல்போனுடன் டூவீலரில் தப்பி சென்றனர்.
திருச்சி காந்தி மார்க்கெட்டில் ஆயுத பூஜை, விஜயதசமியை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களது வீடுகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சென்றனர். குறிப்பாக பூ மார்க்கெட்டில் பூக்களை வாங்குவதற்காக ஏராளமான மக்கள் குவிந்தனர். தெலுங்கானா மாநிலம் சித்தனூரில் தனியாருக்கு சொந்தமான எத்தனால் நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனத்தின் கழிவுகள் கொண்டு செல்வதை தடுத்து சித்தனூர் கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் தடியடி நடத்தி கலைக்க முயன்றனர். ஆத்திரமடைந்த மக்கள் போலீஸ் வாகனத்துக்கு தீ வைத்தனர். போலீசாரையும் விரட்டி விரட்டி தாக்கினர். இதில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் காயமடைந்தார். ஆயுத பூஜை பண்டிகையை முன்னிட்டு திருப்பூர் கம்பெனிகளில் கிளீனிங் ஒர்க் துவங்கியது. இயந்திரங்கள், வாகனங்கள் மற்றும் நிறுவனங்களை பணியாளர்கள் சுத்தம் செய்து வருகின்றனர். பூஜை பொருட்கள் வாங்க மார்க்கெட்டில் மக்கள் குவிந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஆயுத பூஜை காலங்களில் வெள்ளை பூசணிக்காய் அதிக அளவில் விற்பனை நடைபெறும். கடந்த ஆண்டு ஒரு கிலோ இருபது முதல் இருபத்தி ஐந்து ரூபாய் வரை வெள்ளை பூசணிக்காய் நல்ல விலை கிடைத்தது. அதை நம்பி இந்த ஆண்டு விவசாயிகள் அதிக அளவில் பயிரிட்டிருந்தனர். ஆனால் ஒரு கிலோ நான்கு முதல் ஆறு ரூபாய் வரை மட்டுமே விலை போனது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். மும்பையில் நவராத்திரி விழாவையொட்டி துர்கா பூஜை நடந்தது. இதில் பாலிவுட் நடிகைகள் கஜோல், ஜெயா பச்சன் உள்ளிட்டோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் ஒன்றாக போட்டோ எடுத்து மகிழ்ந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகேயுள்ள கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக டூரிஸ்டுகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் குளிக்க வனத்துறையினர் அனுமதித்தனர். விஜயதசமி ஆயுத பூஜையை முன்னிட்டு அருவியில் டூரிஸ்டுகள் குவிந்து உற்சாக குளியல் போட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகேயுள்ள மஞ்சளாறு அணையில் இருந்து பாசனத்திற்கு நீர் திறந்துவிடப்பட்டது. புதிய ஆயக்கட்டு வாய்க்காலில் நாற்பது கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. புதிய ஆயக்கட்டிற்கு திறந்துவிடப்பட்ட நீர் சிமெண்ட் வாய்க்காலில் பல இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு வீணாக ஆற்றில் கலக்கிறது. இதனை சரி செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். வேலூர் மாவட்டம் முத்தரசி குப்பம் ராஜா வீதியைச் சேர்ந்தவர் லட்சு ரெட்டி. இவர் தனது நிலத்தில் நெல் அறுவடை செய்தார். வைக்கோல்களை வீட்டின் அருகே வைத்திருந்தார். அதற்கு மர்ம நபர்கள் தீ வைத்தனர். தீயணைப்பு படையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரியின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் கொண்டாடப்பட்டது. கே எஸ் அழகிரிக்கு காங்கிரஸ் எம்பி ராகுல், முதல்வர் stalin உள்ளிட்டோர் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை உள்ளிட்ட பண்டிகை கால தொடர் விடுமுறை காரணமாக ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இரண்டாம் சீசன் மலர் கண்காட்சியில் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களை கண்டு ரசிப்பதுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
சர்வதேச பூனைகள் தினத்தை முன்னிட்டு ஈரோட்டில் நடந்த பூனைகள் கண்காட்சியில் பெர்ஷியன், இந்தியன், பெங்காலி உள்ளிட்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பூனைகள் இடம்பெற்றன. உடல் அமைப்பு, பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் அடிப்படையில் வெற்றி பெற்ற பூனைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
ஆந்திர மாநிலம் விஜயவாடாவை சேர்ந்தவர் ஸ்ரீனிவாச பாரத் பூஷன், வயது ஐம்பத்தி இரண்டு, இன்ஜினியராக வேலை பார்த்து வந்தார். I R S அதிகாரி போல் போலி ஐடி கார்டு தயாரித்து திருப்பதியில் நடந்த நவராத்திரி பிரம்மோற்சவத்தில் வி ஐ பி தரிசனம் செய்தார். இதனை கண்டுபிடித்த போலீசார் அவரை கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா உப்புக்கார தெருவில் கன்னிகா பரமேஸ்வரி கோயில் உள்ளது. இந்த கோயிலில் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் சார்பில் சுமங்கலி பூஜை மற்றும் கன்னியா பூஜை நடந்தது. சுமங்கலிகள் மற்றும் சிறுவர் சிறுமிகளுக்கு பாத பூஜை செய்து சீர்வரிசைகள் வழங்கப்பட்டன. திருவாரூர் மாவட்டம் கொரடாசேரியில் பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற கலைத்திருவிழா நடந்தது. ஆயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் பங்கேற்றனர். மாணவிகளின் காளியாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், ஆதிவாசி நடனம் அனைவரையும் கவர்ந்தது. சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த பள்ளிக்கு தினமும் நான் நடந்துதான் செல்வேன். தற்போது பக்கத்தில் இருக்கும் பள்ளிகளுக்கு செல்லக்கூட ரோடு போட்டு தாங்கன்னு மக்கள் கேட்கிறாங்க. ரோடு போட்டு கொடுத்தால் அப்புறம் பஸ் விடுங்கன்னு கேட்கிறாங்க என பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். திருப்பதியில் உள்ள நாராயணகிரி பக்தர்கள் ஓய்வறையில் ஐந்தடி நீள உடும்பு ஒன்று புகுந்தது. இதனை கண்ட பக்தர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். வன ஊழியர்கள் விரைந்து வந்து உடும்பை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். இதேபோல் ஆர்பி சென்டரில் புகுந்த சாரை பாம்பும் பிடிக்கப்பட்டு வனப்பகுதியில் விடப்பட்டது. கார்த்தியை வைத்து தீரன் அதிகாரம் ஒன்று படத்தை இயக்கியவர் எச் வினோத். அந்த படம் ஹிட்டானது. தற்போது கமல் நடிக்கும் இருநூற்று முப்பத்தி மூன்றாவது படத்தை இயக்க உள்ளார். அதனை முடித்ததும் தீரன் அதிகாரம் ஒன்று படத்தின் இரண்டாம் பாகத்தை மீண்டும் கார்த்தியை வைத்து இயக்க உள்ளாராம். ஏற்கனவே கார்த்தி கைதி, சர்தார் படங்களில் இரண்டாம் பாகத்தில் நடிக்க கமிட்டாகியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் தமிழ், தெலுங்கில் முன்னணி நடிகையாக இருந்தவர் ரோஜா. தற்போது ஆந்திர அமைச்சராக இருந்து வரும் ரோஜா கடைசியாக இரண்டாயிரத்து பதினைந்தில் என் வழி தனி வழி படத்தில் நடித்திருந்தார். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், மீண்டும் எனக்கு சினிமாவில் நடிக்க ஆசை ஏற்பட்டுள்ளது. மகேஷ் பாபுவுடன் நடிக்க வேண்டும் என ஆசை. வாய்ப்பு வந்தால் அவருக்கு அக்கா அல்லது அண்ணி போன்ற கதாபாத்திரத்தில் நடிப்பேன், அம்மாவாக நடிக்க மாட்டேன் என்றார். கேஜிஎஃப் பட இயக்குநரான பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ், ஸ்ருதிஹாசன் மற்றும் பலர் நடிக்கும் படம் சலார் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. படத்தை பிரபலப்படுத்தும் நோக்கில் எக்ஸ் தளத்தில் சலார் படத்திற்கான எமோஜிகளை படக்குழுவினர் அறிமுகம் செய்துள்ளனர். பிரபாஸ் சலார் உள்ளிட்ட சில வார்த்தைகளை பதிவு செய்தால் இந்த எமோஜிகள் இடம்பெறுகிறது.
லியோ படத்தில் விஜயின் சகோதரியாக நடிகை மடோனா செபாஸ்டியன் நடித்துள்ளார். லியோ படத்தில் இவர் நடிப்பதை படக்குழு ரகசியமாக வைத்திருந்தது. இதுகுறித்து மடோனா கூறுகையில், லியோ படத்தில் நான் நடித்தது என் அம்மாவை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. நண்பர்களுக்கும் சொல்லவில்லை. படம் ரிலீஸ் வரை அந்த சஸ்பென்ஸை தொடர்ந்து நீட்டிக்க வேண்டியிருந்தது என்றார். பாலிவுட் நடிகர் அமீர்கான் லால் சிங் சத்தா திரைப்படத்தை தொடர்ந்து வேறு எந்த படங்களிலும் நடிக்கவில்லை. அவரது அம்மாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு கொஞ்ச காலத்திற்கு அவர் நடிப்பை விட்டு ஒதுங்கியிருக்க முடிவு செய்துள்ளார். சென்னையில் உள்ள ஹாஸ்பிட்டலில் தற்போது அவர் சிகிச்சை பெற்று வருவதால் சில மாதங்களுக்கு சென்னையில் நட்சத்திர ஹோட்டலில் தங்கவுள்ளார். நான்கி படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமான கன்னட நடிகர் கிச்சா சுதீப் தற்போது மேக்ஸ் எனும் தமிழ் படத்தில் ஹீரோவாக நடித்து வருகிறார். அடுத்ததாக இயக்குனர் சேரன் இயக்கத்தில் தனது நாற்பத்தி ஏழாவது படத்தில் நடிக்கிறார். இந்த படத்தில் கதாநாயகியாக ஸ்ரீநிதி ஷெட்டி நடிக்க உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. இவர் கே ஜி எஃப், கோப்ரா படங்களில் நடித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு சந்தன மரங்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கூறி வனத்துறை போலீஸ் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது பதிமூன்று வயது சிறுமி உட்பட பதினெட்டு பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தனர். இந்த சம்பவத்தை மையப்படுத்தி நடிகை ரோஹிணி திரைப்படம் இயக்க உள்ளார். இதில் ஜெய்பீம் படத்தில் நடித்த லிஜோமோல் ஜோஸ் நடிக்க உள்ளார். ஜெயிலர், லால் சலாம் படங்களை அடுத்து ஞானவேல் இயக்கும் தனது நூற்றி எழுபதாவது படத்தில் நடித்து வருகிறார் ரஜினி. இதனை முடித்ததும் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் தனது நூற்றி எழுபத்தி ஓராவது படத்தில் ரஜினி நடிக்க இருக்கிறார். இதில் வில்லனாக நடிக்க மலையாள நடிகர் பிருத்திவிராஜை ஒப்பந்தம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. படப்பிடிப்பு துவங்கியதும் அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. தாராபுரம் பெஸ்ட் நகரில் நான்கு மர்ம நபர்கள் லிங்கேஸ்வரன் என்பவரின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டினர். அவரை தாக்கிவிட்டு பாக்கெட்டில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு எஸ்கேப் ஆனர். ரோந்து பணியில் இருந்த தாராபுரம் போலீசார் நான்கு பேரையும் மடக்கி பிடித்து கைது செய்தனர். விசாரணை நடத்தி வருகின்றனர். இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு வருவதால் பல கோடி ரூபாய் வர்த்தகம் பாதித்துள்ளது. அதிமுக தனியாக வந்ததால் திமுக கூட்டணியில் உள்ள எந்த கட்சியும் அங்கு செல்லாது. அதுபோன்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. அதே நேரம் திமுக கூட்டணியில் எந்த புதிய கட்சியும் இதுவரை இணைய முன்வரவில்லை. ஏற்கனவே உள்ள கட்சிகளை கூட்டணியில் வசிக்கின்றன. தொகுதி குறித்து இதுவரை பேசவில்லை என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.